Friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சென்னை பைபாஸில் நிற்கிறோம். அதாவது திருச்சி அரியமங்கலம் பால்பண்ணை பக்கத்தில் மகாலட்சுமி நகர், விஸ்வாஸ் நகர், சஞ்சீவி நகர்னு இருக்குது. இது இது எல்லாமே விஐபி ஏரியா. அந்த விஐபி ஏரியாவில் தான் ஒரு பிளாட் பார்க்க வந்திருக்கோம். அதாவது இந்த ஏரியா பேர் வந்து சஞ்சீவி நகர். இது ரொம்ப ஃபெமிலியரான ஏரியா. இங்கே வந்து ஆயிரத்தி இரநூறு சதுர சதுர அடி கொண்ட பிளாட் ஒன்று விலைக்கு வருது. மேற்கு பார்த்த பிளாட்டு. இந்த ஏரியாவில் நமக்கு பிளாட் அமையிறது கஷ்டம். அதுவும் சின்ன பிளாட் அமையிறது கஷ்டம். கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போய் பார்த்துடலாம். வாங்க ஸ்பாட்டுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இதுதான் சஞ்சீவி நகர் மெயின் ரோடு. அதாவது சென்னை பைபாஸ்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் உள்ளே வந்திருக்கோம். சுற்றிலும் குடியிருப்புகள் தான் இருக்குது. குடியிருப்புகள் நிறைஞ்ச பகுதி இது ஃபுல்லாக. இது எல்லாமே ஒரு விஐபி ஏரியா. இப்போ நம்ம மெயின் ரோட்லேருந்து இப்போ கட் ரோட்டில் உள்ளே போக போகிறோம். இது முப்பது அடி ரோடு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது இந்த பூங்கா ரோட்டில் போயிட்டுருக்கோம். இதுதான் பூங்கா. இது பூங்கா. இப்போ அந்த பூங்கா ரோட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து பள்ளிவாசல் ரோடு. இப்போ நம்ம பள்ளிவாசல் ரோட்டில் நிற்கிறோம். இதுதான் பள்ளிவாசல் ரோடு. இங்கேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்க வந்த இடம் இருக்குது. ஏரியா நீட்டான ஏரியா, குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து சஞ்சீவி நகரில் இருக்கோம். பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்குது. இங்கேருந்து ஒரு ஒரு நூறு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பள்ளிவாசல் இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. வீடுகளுக்கு மத்தியில் தான் இருக்குது இந்த பிளாட்டு. பக்கத்தில் வீடுகள் கட்ட போகிறாங்க. இது ஒரு விஐபி ஏரியா. இப்போ நம்ம பார்க்குற பிளாட்டுக்கு ஆப்போசிட்லேயே இந்த வீடு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இந்த பிளாட்டு தான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இந்த கல்லுக்கு இந்த கல் தான் அத்து. இந்த கல்லுலேருந்து கரெக்டாக இருபது அடி வரும். இருபது அடி உள்கூட அறுபது அடி வரும். அந்த பின்னாடி காம்பவுண்ட் இருக்குது, அந்த காம்பவுண்ட் வரை இருக்கும். மெயின் ரோட்லேருந்து சென்னை பைபாஸ்லேருந்து இப்போ இந்த ஸ்பாட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு அரை கிலோமீட்டர் கூட வராது. ஒரு மெயின் மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்தில் நடந்து வந்துடலாம். இதான் இடம். நமக்கு நீட்டாக இருக்குது. பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கேருந்து கரெக்டாக ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர், அஞ்சரை கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட்.
ஸோ எந்த
இப்போ new bus stand, old bus stand ரெண்டுமே ஒரு அஞ்சரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இங்கேருந்து சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ஸோ எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துடலாம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து.
ஒரு கிலோமீட்டர் தான் சத்திரம்.
ஸோ லேண்ட்மார்க் சொல்கிறது ரொம்ப ஈஸி. சஞ்சீவி நகர்னால் எல்லாத்துக்குமே ஒரு ஃபெமிலியரான ஏரியா. இதோட விலை பார்த்தீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். ரேட் ஏதாவது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. டிடிசிபி நமக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. டிடிசிபிக்கு அப்ளை பண்ணிட்டாங்க, பணம்லாம் கட்டிட்டாங்க. நமக்கு கொடுக்கல, டிடிசிபியாகவே கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு சின்ன இடம் சஞ்சீவி நகரில் கிடைக்கிறது கஷ்டம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இதை பயன்படுத்திங்க. விருப்பம் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.